கிளாம்பு எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அண்ணன் ரொம்ப குறைச்சிட்டு.
இந்த மண்ணு போதுமான ஒன்று கப்பலஞ்சு போகும்.
இது சைடு கவர் வைக்கணும்னா வைக்க சொல்லிருங்க. நம்ம ஆளு ஏதாவது ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா வைக்க சொல்லுங்க. டீமுக்கு சைடு ஃபுல்லாக கவர் வைக்க சொல்லிருங்க.
ஆ.
இந்த கேரி பேக் யார் போடுதா? அங்கேயும் கிடஞ்சி.
ஏறி பேக்குக்கு இந்த ஒரு வேலை தான். எலக்ட்ரிக்கல் பாக்ஸில் உள்ள வர்றது.
எங்கே?
இந்த பாக்ஸ் இருக்குல்லண்ணே, நேத்தான் எடுத்து போட்டேன்.
எங்கே
இந்த இதுக்கு வரும்ல பேன் பாக்ஸுக்கு. அதை என்ன பண்ணா பைப்புக்கு உள்ளே சொறி விட்டுறேன். பைப்புக்குள்ளே கலவை போனாலும் அந்த நான் பூசையில் எடுத்துருவேன்.
வயரு மேலே
ஆ.
அது எனக்கு இருக்கு, எனக்கு ஒரு
இந்த பாலமுருகா, இந்த சங்கன் மடிச்சு உள்ள ஒரு கேப்
வைக்க முடியல. காங்கிரீட் போட்டுட்டோன்னு வச்சுக்கிட்டியா?
ஓட்டா இருக்கு.
போட்டியா?
கட்டடத்து ஓரத்தில்.
இங்கே வாழ.
போட்டியா?
ஆ.
உள்ளுக்கியா?
ஆ, உள்ளுக்க பாத்ரூம்குள்ளே போ.
சரி.
அவர் நகர சொல்லிட்டு வைனே.
பாத்ரூம்க்கு அந்த மூலையில் சைடு வச்சுருக்க பீமுக்கு அதில் கேப் இருக்கு, 1.5 இன்ச்சு கேப்பு. காங்கிரீட் போட்டால் உள்ளே போயிடும். ராமரை வரையில கவர் பிளாக் எடுத்து வா. அந்த பீமுக்கு சைடு பூரா வைக்கணும்.
இது ஹைட்டை அறுத்து விட்டு வாங்க. இதை இந்த அறுத்துட்ட இந்த ஹைட்டாக தான் இருக்கும்.
ஹைட்டா?
படி மடங்கி வர இடம்.
ஆ.
டாப்பு.
சரி.
அறுத்து விட்டு வாங்க. அந்த சூர்யா அந்த மாதிரி தோண்டிட்டு இருக்காரு. படிக்குள்ள மாட்டிக்கிட்டுல.
சூர்யாநகரில் நான் படிக்கிட்ட ஓட்ட விட்டு ரெண்டு படியை உடச்சி போ நாசம் பண்ணிச்சு.
ஓட்டம் எங்கே இருந்துச்சு?
ஓட்டனை வச்சு ஒன்னா உனக்கே கூப்பிட்டு காமிச்சனே.
அடைச்சு கிடக்குதுல.
இந்த இதுக்கு அடியில் கவர் வைக்கணும். இந்த பீமில்
ஆ வச்சு விட்டுருங்க. வச்சிருக்கு சார்.
இல்லையா? அங்கே இருக்கு, இங்கே இல்லையா?
இந்த காலத்தில் மேலே இருக்கிறதுனால கவர் தேவையில்லை, கீழே கவர் இருக்கு.
ஒட்டிடாம.
ஆ ஓகே. கவர் பிளாக்கு இந்த பீமில் சைடு பூரா வைக்கணும்.
ம்
வெளிப்பக்கம் பழையோட ஒட்டி இருக்கு, அந்த இதுவும் ஒட்டி இருக்கு. இதான் அந்த இது சைடு பூரா சைடு வச்சு விடுங்க வெளிப்பக்கம். சாப்பிட்டு ஆரம்பிச்சு விடுங்க, மணி ஆயிடுச்சு.
இந்த
நேரம் ஆரம்பிச்சிருக்கணும்.
சரி, என்ன காய்ச்சலா?
ஆ ஆமாம் சார்.
இந்த பக்கம் பூரா மேலே
ஆ ரைட், போதும்.
இல்லனே.
அங்கே ஆரம்பிச்சிருங்க அப்படியே. ஆனால் பாலு கீழே முட்டு ஃபுல்லாக எப்படி இருக்கு, எக்ஸ் மாதிரி வச்சிருக்காரு. கீழே பிரேசிங் அடிச்சிருக்கீரா? இதுலேயும் பிரேசிங் அடிச்சு வச்சிருக்கீரா? பார்த்துக்குங்க, பிரேசிங் அடிச்சவங்க எல்லாம் ஓடாதீங்க டக்கு டக்குன்னு. கட்டி கட்டி வச்சுக்கோறோம். கட்டு கம்பியெல்லாம் தூரம் கிடக்கல. ஹலோ மேடம், நான் ஒரு ரூப் காங்கிரீட்டில் இருக்கேன் மேடம், கூப்பிட்றேன் மேடம். ம் கொஞ்சம் தனியாக வரட்டும். இது காயருமா?
வைப்ரேட் தானே விடுறீங்க, இருக்கட்டும்.
இல்லை வைப்ரேட்டர் இருக்கிறத தூக்கி போடுங்க. ஏனே அது எங்கே இந்த இருக்கு? ட்ரு ட்ருன்னு ஒரு அடி அடிங்க அதில். சரிண்ணா, செருப்பு இல்லையா? கரண்ட் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இது கொஞ்சம் லூஸாக கட்டியிருக்கலாம்ல. அவர் எட்டலைன்னு எப்படி கட்டிட்டு இருக்காரு.
எட்டலையா அந்த என்ன என்ன எங்க அங்க போடணுமா?
எட்டலை
சரி வரேன் வரேன் வரேன். ஒரு கம்பி போடணும்.
இந்த வயரை எடுத்து
கம்பி மட்டும் வரேன்.
அப்படிதான் அங்கே போடணும்.
இங்கிட்ட வா, இங்கிட்ட வா.
போட்டோம்.
அண்ணே சார்.
அங்கிட்டு வா.
இந்த வயரை எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேனே, எடுத்துட்டு வந்துட்டாங்க.
இந்த எல்லாம் அது போதும், அங்கே சரியா இருக்கும். அப்போ அந்த பைப் வேணுமா கார்த்தினா? பைப் வேணுமா?
வேணாம்.
ஐயோ, ரொம்ப இருக்கு. ஆ சரி பார்த்துக்கோ. நட்டுக்க நட்டுக்கா, சூப்பர்.
இங்க பாரு, அதை ஃபுல்லா அமுத்தி ஓடக்கூடாது. அவ்வளோ மேலே மட்டும் எடு.
நட்டுக்க நட்டுக்க, வச்சு வச்சு எடுங்க.
கீழே வைங்கண்ணே. நான் பண்றேன்.
கொஞ்சம் போட்டு போடுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் விலைக்கு விளையிருங்க. வயரை கொண்டு என்ன கொஞ்சம் வயரை போட்டு
அந்த கம்பி எடுத்துடணும். ஆ அப்படிதான். அந்த கம்பி எடுத்து, கம்பி எடுத்துங்க. அது என்ன உருவிடுது அடிக்குது? லூஸாக இருக்கோ?
வச்சு கட்டணும்.
டைட்டாக இருக்கிறதுல வேறு எதுலையா போட வேண்டியண்ணே.
டேப் போட்டு விட்டுருக்கனே. உருவி விடாம டேப் போட்டு விட்டுருக்கேன்.
ஆமாம், ஏன்னா அதை உள்ளே சொறி விட்டுட்டு டேப்பை வச்சு அடிச்சு விட்ருங்க.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
டீம்ல ஒரு அடிச்சுங்க. ஆடுதா?
ம்.
டீம்
ரைட், அவ்வளோதான்.
அந்த கரெக்டா இருக்கு. பலா மட்டும் நினைக்கலாம்.
கரெக்டாக இருக்கு.
ஒரே படம் போட்டு வர மாதிரி போயிருக்கா.
ஆனால் எலக்ட்ரிக் செங்கல் கீழே வைக்கணும்.
அது காயிட்டும் காயிட்டும் காயிட்டும்.
வரட்டும். வளரட்டும். இந்த செங்கல் மேலே வச்சிருக்கேன்ல, அப்படியே வச்சு அதையும் அட்டைப்பட்டியும்
சரி சரி.
அது பைப் லைன் போகிறதுக்காக கனெக்ட் பண்ணுவோம்.
அதுக்குள்ள லாப்டா இருக்கு.
எது
இதுக்கு நேரம் லாப்ட் இருக்கு.
அம்மா எங்கிட்டனாலும் அது அங்கிட்டு அங்கிட்டு இறக்கிடலாமா? இல்லாட்டி அங்கிட்டு இறக்கி அங்கே ஒரு சேம்பரை போட்டு அடித்து அப்படியே அங்கிட்டு ஓட்டிடும்.
அதான் கேட்குறேன். கீழே அப்படியே
கீழே லாப்ட் இருக்குல்ல, சரி.
சன் சைடு அங்கிட்ட கிடையாது, அங்கிட்டு கிடையாதுல்ல. ஒரு இந்த சைடு தானே இருக்கும்.
இருக்கு.
எவ்வளோ வரைக்கும் இருக்குது? ஏன்னா இந்த டாய்லெட்டு இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்குது.
இங்கே வரைக்கும் இருக்கு, இது வரைக்கும் இருக்கு.
அப்போ டாய்லெட்
அதை கணக்கு, ஆமாம், அதை கணக்கு பண்ணி இறக்கிறோம்.
சரிங்க.
கணக்கு பண்ணி இறக்கிட்டு அங்கே ஒரு சேம்பர் அங்கே ஒரு சேம்பர் போட்டு திருப்பிடும்.
விடுண்ணே, வரட்டும்ண்ணே, இன்னொரு வண்டி வரட்டும்ண்ணே.
நேத்து அடிச்ச பொலாட்டி
இன்னொரு வண்டி வரட்டும், இன்னொரு வண்டி வரட்டும். ஓரமாக இருந்துங்க.
அண்ணே,
ஆளுக்கு பள்ளத்தை ஏறிக்க. அப்படியே ஏறிக்கிறாங்க, ஏறிக்க.
அதை பலகை பக்கத்தில் போட்டு விடுங்க.
நேரா. அந்த இதுல டயர்ல வந்து இது டயர்ல வந்து.